இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். இன்றும் கூட ஒரு மரபிலக்கிய பாடல் ஒன்றோடு உங்களை சந்திக்கிறேன். மரபிலக்கிய பாடல் என்கின்ற அளவில் மட்டும் இல்லாமல் இது ஒரு என்றைக்கும் தேவையான ஒரு பொருத்தப்பாடு கருதிய பாடலாக இருக்கிறது என்று நம்புகிறேன். நான் ஒரு கல்வித்துறை சார்ந்த, ஒரு ஆசிரியர் துறை சார்ந்த ஒருவன், ஆசிரியன். மாணவர்களோடு அதிகம் பழக வேண்டிய தேவை உள்ளவன். என்னை சார்ந்தவர்களும் அத்தகையவர்கள் பெரும்பாலானவர்கள். இந்த மாணவர்கள் என்கின்ற நிலையிலே நாங்கள் நன்மானாக்கன், இவன் சரியில்லை, இவனுடைய போக்கு சரியில்லை, இவன் படிக்கிறான் இல்லை, அக்கறை இல்லை என்று ஒரு பக்கம் மாணவர்களை வேறுபடுத்தி கொண்டு இருப்போம். பொதுவாக அக்கறை உள்ள மாணவர்கள், அக்கறை இல்லாத மாணவர்கள், முயற்சியற்றவர்கள், இப்படி மாணவர்களை அவரவர்களுடைய தன்மையிலே வேறுபடுத்தி விதவிதமாக யோசிப்போம், கருதுவோம். இதையெல்லாம் நன்னூல் என்கின்ற இலக்கண நூலிலே எங்களுடைய மூதாதையர்கள் மரபிலே தொன்று தொட்டு என்றோ சிந்தித்து விட்டார்கள். மரபு எங்களுடைய மரபு கல்வியிலே, தமிழ் கல்வியிலே மாணவர்களை மூன்று வகையாக வகைப்படுத்துகிறார்கள். வேடிக்கை என்னவென்றால், மாணவர்களை முதல் மாணாக்கர்கள், இடை மாணாக்கர்கள், கடை மாணாக்கர்கள் என்று அவர்களுடைய இயல்பை வைத்து வேறுபடுத்திவிட்டு அவர்களுக்கெல்லாம் உவமை சொல்லிவிட்டு, அதைத்தான் இன்றைய பதிவாக பாடலாக தரப்போகிறேன், சிந்திக்கப் போகிறோம். இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு மாணவர்களை மூன்று வகையாக சொல்லிவிட்டு இதுக்குள்ளேயே முதல் மாணாக்கன், இடை மாணாக்கன், கடை மாணாக்கன் என்று சொல்லிவிட்டு மூன்றா நாலாவதாக ஒரு வரிசை மாணவர் அல்லாதோர் என்று ஒரு பட்டியல் போடுகிறார். நாங்கள் எல்லாம் எந்த லிஸ்டுக்குள்ளே இருக்க போகிறோம் என்று உங்களுக்கு ஆவலாக இருக்கும். பெரும்பாலானவர்களுக்கு இது தெரிந்த விடயமாக இருக்கும். இது ஏதோ ஒருவருக்கும் தெரியாத மர்மமான விடயத்தை நான் சொல்லப் போவதில்லை. பெரும்பாலும் தெரிந்திருக்கும். அதை ஒரு ஒழுங்காக அதை ஒழுங்குபடுத்தி பதிவாக்க வேண்டும் என்று கருதி சொன்னேன். மிக அண்மையில் கூட நண்பர்களோடு உரையாடுகிற போது இது இதனுடைய பதிவு இதை பதிவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றியது. அன்னம் ஆவே மண்ணொடு கிளியே இல்லிக்குடம் நெய்யரி ஆடு எருமை அன்னர் முதல் இடை கடை மாணாக்கர். இவ்வளவு தான் அந்த பாடல். நன்னூல் சூத்திரம்.
பாடல் பாடம் கேட்டலின் வரலாறு, ஒரு ஆசிரியனிடத்திலே பாடம் கேட்க வேண்டும் அப்படி என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு வந்து அதை கூட இன்னொரு பதிவாக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். மாணவர்களுடைய இயல்பு சொல்லுகிற போது அன்னம் ஆவே மண்ணொடு கிளியே இல்லிக்குடம் நெய்யரி ஆடு எருமை அன்னர் முதல் இடை கடை மாணாக்கர், இப்படி ஒரு சூத்திரத்தை வைக்கிறார் நன்னூல் ஆசிரியர் பவணந்தி முனிவர். முதல் தரமான மாணவன் என்று ஒரு ரகம் இருப்பார்கள். அவர்களுக்கு உவமையாக இரண்டு உவமையை சொல்லுகிறார். அன்னம் ஆவே, நன்மானாக்கனுக்கு முதல் தரமான மாணவர்களுக்குள்ளேயே எல்லா லட்சணமும் பொருந்த பெற்ற மாணவன் என்ற சொல்லுக்கே மாண்பு குணம் பொருந்தியவன் என்று அர்த்தம். ஆகவே அந்த முதல் தரமான மாணவனுக்கு ரெண்டு உவமை சொல்லுகிறார். அது என்ன அந்த ரெண்டு உவமை? அன்னம், அன்னப்பட்சி என்று ஒரு பட்சி இருப்பதாக இலக்கிய உலகத்திலே இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு பறவை. அது பாலோடு நீரை கலந்து வைத்தால் அந்த பாலை மட்டும் உறிஞ்சி குடித்துவிட்டு அதிலே இருக்கக்கூடிய கலந்து கலப்படமாக இருந்த நீரை மிச்சமாக விட்டு விட்டு செல்லுமா. அப்படி ஒரு ஆசிரியனிடத்திலே கல்வி கற்கிற போது நல்ல உயர்ந்த விடயங்களை, தேவையான விடயங்களை எடுத்துக்கொண்டு தேவையற்ற விடயங்களை விட்டு நீக்கி விட்டு செல்லக்கூடிய மாணவன் அன்னம். ஆவே, அடுத்தது ஆ என்றா பசு. பசுவினுடைய ஒரு இயல்பு, மாட்டினுடைய ஒரு இயல்பு உங்களுக்கு தெரியும். மேய்ச்சல் நிலத்திலே புல்லை கண்ட இடத்திலே மிக வேகமாக வருகி மேய்ந்து உள்வாங்கிக் கொள்ளும், அந்த புற்களை எல்லாம் சாப்பிட்டு கொள்ளும். பிறகு ஒரு இடத்திலே அமைதியாக படுத்து கிடந்து கொண்டு அதை இரை மீட்கும். அசை போட்டு அசை போட்டு திரும்ப எடுத்து எடுத்து அரைச்சு உரியபடி வடிவா உள்ளே அனுப்பும். இதுபோல ஒரு நல்மானாக்கன் ஆசிரியரை கண்டால் ஆசிரியர் சொல்லுகிற விடயங்களை எல்லாம் முதல் தடவையாக அதை உள்வாங்கி தன்னுடைய அறிவு புலத்திலே சேர்த்து கொண்டு பிறகு போய் மீள அதை சிந்தித்து ஒரு மீட்டல் செய்வான். ஆகவே அன்னம் ஆவே, இது முதல் மாணாக்கனுடைய லட்சணம். இப்படி சொல்லிவிட்டு இடைமானாக்கன் அடுத்த லெவல் இரண்டாவது கட்டத்திலே இருக்கக்கூடிய மாணவனுக்கு ஓமையாக ரெண்டு ஓமையை சொல்லுகிறார். மண்ணோடு கிளியே, மண்ணையும் கிளியையும் ஓமையாக சொல்லுகிறார். மண் என்ன செய்யும்? அந்த மண் விளைச்சல் நிலம், அந்த மண்ணிலே விவசாயி எவ்வளவுக்கு பாடுபடுகிறானோ அவ்வளவுக்கு விளைச்சல் கொடுக்கும், அவ்வளவுக்கு பலாபலனை தரும். விவசாயி மிக முயற்சி எடுத்தானாக இருந்தால் மிகுந்த விளைச்சலை அந்த மண் கொடுக்கும். விவசாயி அதிகம் முயற்சி பண்ணவில்லை என்றால் அந்த முயற்சிக்கு ஏற்ற சுமாரான விளைச்சலை கொடுக்கும். முயற்சியே செய்யவில்லை என்றால் விளைச்சலே கொடுக்காது. இது மண்ணினுடைய இயல்பு. அதுபோலே மாணவர்கள் இருப்பார்கள். ஆசிரியன் தன்னை வருத்தி படாத பாடுபடுத்தினால் ஓரளவு படிப்பான். ஆசிரியன் அக்கறை இல்லாமல் இருந்துவிட்டால் மாணவனுடைய வளர்ச்சியும் குன்றி போய்விடும். அதே இயல்புடைய அந்த மாணவனுக்கு இன்னொரு உவமை சொல்லுகிறார், கிளி. கிளி என்ன செய்யும்? கிளியை பேச பழக்கலாம், பேச வைக்கலாம் என்று சொல்லுகிறார்கள், பண்ணியும் காண்பிக்கிறார்கள். யதார்த்தத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அது கண்கூடாக கண்ட விடயம்தான். அந்த கிளிக்கு எவ்வளவு தூரம் முயன்று கவனம் எடுத்து சொற்களை பழக்குகிறோமோ பயிற்றுவிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய பேச்சுத்திறன். ஐந்து சொல்லை பழக்கி கஷ்டப்பட்டு பழக்கினா அஞ்சு சொல்லையும் பேசும். பத்து சொல்லுக்கு நாங்கள் பயிற்சி கொடுப்போமா இருந்தால் பத்து சொல்லு பேசும். கொடுக்கப்பட்ட பயிற்சிக்கு மேலாக ஒரு சொல்லை பேசாது. சிந்தித்து பேசுகிற ஆற்றல் அதுக்கு கிடையாது. ஆகவே ஆசிரியன் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறானோ அந்த அளவுக்கு மாணவனுடைய பெறுபேறு கிடைக்கும் என்பதை சொல்லுவதற்கு அன்ன மண்ணையும் கிளியையும் உவமையாக சொல்லுகிறார். ரொம்ப பொருத்தமான உவமை. இப்படி சொல்லிவிட்டு முதல் மாணாக்கனுக்கு அன்னத்தையும் பசுவையும் உவமையாக சொல்லி, இடைமாணாக்கனுக்கு கிளியையும் மண்ணையும் உவமையாக சொல்லிவிட்டு, கடை மாணாக்கன் கடைசி லெவல் மாணவர்களுக்குள்ளேயே கடைசி தரத்துல இருப்பான். அவனுக்கு நாலு உவமை சொல்றார். ஏனண்டா மாணவர்களுக்குள்ள முதல் தரமான மாணாக்கன் இடைத்தரமான மாணாக்கன் தான் கொஞ்சம் சுமார அளவில் கொஞ்சம் குறைந்த அளவில் தான் இருப்பார்கள் போல. அதுக்கு ரெண்டு ரெண்டு உவமை. கடை மாணாக்கர் ரொம்ப அதிகம். அதனாலே நான்கு உவமை, நாலு உதாரணம் சொல்லுகிறார். என்ன அந்த நாலு உவமையும் நான்கு உதாரணங்களும் என்ன என்று கேட்டால், இல்லிக்குடம், நெய்யரி, ஆடு, எருமை. அது என்ன இல்லிக்குடம்? இல்லிக்குடம் என்றால் ஓட்டப்பானை. ஓட்டப்பானைகளை நீங்கள் தண்ணீரை விடுங்க, ஊற்றி கொண்டே இருங்க. ஊத்த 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 ஒரு பக்கத்தால் ஒழுகி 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 போய்கொண்டே இருக்கும். நீங்கள் எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் பானை நிரம்பின என்ற வரலாறுக்கு இடமில்லை, பானை நிரம்பி விட்டது என்ற பேச்சுக்கு இடமில்லை. சரியா? இல்லிக்குடம், ஓட்டப்பானை. இது போல நீங்கள் எவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாலும் ஒரு பிரியோசனத்தை காண மாட்டீங்க. நெய்யரி, நெய்யரி என்றால் பன்னாடை. அந்த காலத்தில் நெய்யரிய பன்னாடைக்கு நெய்யரி என்று பேர். எல்லா நல்லதையும் வடிகட்டி வடித்து விட்டுட்டு சக்கைய கட்டைய ஒன்றுக்கும் பிரியோசனம் இல்லாதது ஏந்தி வச்சிருக்கும். அதுபோல மா ஆசிரியன் ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை விளங்க வைப்பதற்காக ஒரு உவமையை, தாழ்வான உவமையை கூட சொல்லி பயன்படுத்தி இருப்பார். அதை பிடிச்சி வச்சு கொண்டிருப்பான். எதுக்காக சொன்னார்ன்றதை கூட விட்டுருவான். நெய்யரி, தேவையற்ற விடயத்தை ஏந்தி நிற்கின்ற நெய்யரி போலே இருப்பானான் கடைமானாக்கன். சரி, இல்லிக்குடம் நெய்யரி சொல்லிவிட்டீர்கள். மூன்றாவது ஆடு. ஆட்டுக்கு ஒரு இயல்பு இருக்கு பாருங்க.
மேய்ச்சல் நிலத்திலே நல்லவற்றை கண்டால் வருகி வருகி மேய்கிறது மாடு என்று சொன்னேன். முதல் மாணாக்கனுக்கு உவமையாக மாட்டை சொன்னார். கடை மாணாக்கனுக்கு உவமையாக ஆட்டை சொல்லுகிறார். ஆடு ஒரு இடத்திலும் ஒழுங்கா மேயாது. நுனிப்புல் மேய்தல் ஆட்டினுடைய ஒரு இயல்பு. பழமொழி சொல்லுவார்கள், அதிலே ஒரு கடி இதிலே ஒரு கடி, ஆடு தின்னாப்பாலை அதிலும் ஒரு கடி என்று. ஆடு தின்னாப்பாலை என்று ஒரு மரம் இருக்கான். ஆடு தின்னாப்பாலை, ஆடு தொடாப்பாலை என்று கூட ஆடாதோடை என்று பின்னாளிலே வந்ததாக சொல்லுவார்கள். மருவு சொல்லுகிற போது மருவி வந்த சொல்லு. அந்த ஆடு தொடாப்பாலை என்று அந்த மரத்துல கூட ஒரு தொட்டு போட்டு போகுமா. அதுக்கு பேரே ஆடு தொடாப்பாலை. ஆனா இப்படி அங்கொண்டும் இங்கொண்டுமாக தாவி திரியும். இந்த ஆட்டினுடைய இயல்பு மாணவனிட்ட கடமானாக்கனிட்ட இருக்கும். ஒரு இடத்திலும் நிலை கொள்ள மாட்டான். இதில் ஒரு கா, அதில் ஒரு கா, அங்கே ஒரு கா, இங்கே ஒரு காண்டு தாவி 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 திரிவான். இல்லிக்குடம் நெய்யரி ஆடு. நாலாவது உவமை எருமை. எருமை என்ன செய்யும்? நீச்சல் குளத்துக்கு நீரருந்துவதற்கு போனால், நீர்த்துறைக்கு நீரருந்த போனால் அமைதியாக போய் ஒரு ஓரமாக நின்று தண்ணீர் குடித்து விட்டு வந்த வரலாறு எருமைக்கு கிடையாது. அந்த நீர் தடாகத்தை, அந்த நீர்த்துறையை காலால் அடித்து கலக்கி குழப்பி ஒரு வழி பண்ணி இனிமேல் இந்த குள இந்த நீர்த்துறையில யாரும் நீர் அருந்த முடியாதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டு தான் போகும். அதுபோலே பாடசாலைக்கு வந்தால், வகுப்பறைக்கு வந்தால் தானும் படிக்காம மற்றவர்களையும் படிக்க விடாம ஏதாவது கோளாறு பண்ணி குழப்பிக் கொண்டே இருப்பான். இப்படி கடைமானாக்கனுடைய இயல்பு. இப்ப பாருங்க, மாணவர்களுடைய லட்சணத்தை நன்னூலாசிரியன் மிக அற்புதமாக பதிவு செய்கிறான். இந்த பதிவு இன்றைக்கும் நாங்கள் மாணவ சமூகத்துக்குள்ளே, அதாவது மாணவர்களுக்குள்ளே உயர்வு தாழ்வை பேதம் பார்த்து பாரபட்சம் பார்ப்பதல்ல. ஆனால் இயல்பிலே இத்தகையவர்கள் நன்மாணாக்கர்களாக சொல்வதையெல்லாம் உள்வாங்கி பயனடைகின்றவர்களாக இருக்கிறவர்களும் இருக்கவே செய்கிறார்கள். எங்கள் முயற்சிக்கேற்ப விளைச்சலை காட்டுகிற இடைத்த இடைப்பட்டவர்களும் இருக்கவே செய்கிறார்கள். என்னதான் முயற்சி எடுத்தாலும் என்ன முடிஞ்சா பாஸ் பண்ண போ பாஸ் பண்ண வச்சிரு பார்ப்போம் என்று சவால் விட்டுட்டு இருக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த இயல்பை உவமைகளாலே ஒப்பிட்டு விளங்க வைத்த அந்த நன்னூல் புலவனை வியப்போடு தொழுகிறது என் மனம். வேறொன்றுமில்லை, இது உலக வளமைதான், என்றும் உள்ளதுதான். ஆனால் இதை சொன்ன விதம் மிக அற்புதம். ஆகவே இது எதற்கு என்று கேட்டால் இந்த இயல்பறிந்து கற்பிக்க வேண்டும். ஒரு ஆசிரியனுக்கு இந்த இடைபோடல் மிக அவசியமானது. எல்லா மாணவர்களும் முதல் தர மாணவர்கள் போலே அன்னம்மாவே என்று சொல்லத்தக்க அந்த நிலையிலே இருந்து விட மாட்டார்கள். மற்ற மற்ற வகையினரும் இருக்கவே செய்வார்கள் என்று கருதி அதை புரிந்து கொண்டு மாணவர்களை கையாள பழக வேண்டும். கடைநிலையிலே இருக்கிற மாணவர்களை கூட கைவிட்டு விடாமல் அவர்களை கடைதேற வைக்க வேண்டும். அதுதான் ஆசிரியனுடைய கடமை. அந்த பொறுப்புணர்ச்சியை சிந்திக்க வைப்பதுதான் இன்றைய பதிவினுடைய நோக்கமே தவிர மாணவர்களை குறை குறையிட்டு இழிவுபடுத்துவதல்ல.
இதுபோல எனக்கு இருக்கக்கூடிய வியப்பு, ஆசிரியர்களுடைய தர வேறுபாட்டை கூட சொல்லுகிறார். எனக்கு உண்மையிலேயே அந்த அந்த அதையெல்லாம் படிக்கிற போது நாங்கெல்லாம் நல்லாசிரியர்களுக்குரிய லட்சணத்தோடு இல்லையே என்ற குற்ற உணர்ச்சிக்கு உரியவர்களாக எங்களை சிந்திக்க வைக்கும். மாணவர்களைத்தான் வரிசைப்படுத்தி முதல் மாணாக்கனாக நீ இல்லை, இடைமாணாக்கனாக நீ இல்லை, கடமாணாக்கனாக இருக்கிறாய் என்று கிண்டல் பண்ணிவிட்டு போவதல்ல. ஆசிரியர் என்கின்ற தராசிலே நான் எங்கே நிற்கிறேன் என்று புடம் போட்டு பார்ப்பதாக இருந்தால் அந்த இடத்தில் எங்கள் குறையை விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் ஆசிரியர்களுக்குரிய லட்சணத்தையும் பாடலாக்கி இருக்கிறார். அதை இன்னொரு பதிவில் உங்களுக்கு தருவேன் என்று கூறி இந்த நல்ல பதிவோடு உங்களை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Kambanesan என்கின்ற இந்த யூடியூப் சேனலை வளப்படுத்த வேண்டும், பலருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற பாரிய பொறுப்பை மீண்டும் ஒரு முறை நினைவூட்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க.